வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு இட்லி கொப்பரையில் அரிசி மாவில் சூப்பரான டேஸ்டியான புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த புட்டு எல்லாருமே செய்கிற புட்டை விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கு நான் அரை அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இப்போ அதை ஊற போடலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி 4-5 முறை நல்லா அலம்பி எடுத்துக்கலாம். அரிசியை தண்ணி விட்டு நல்லா ஒரு 1 ஹவர் ஊற போடுங்க. ஊறின அரிசியை தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். அரிசி கொஞ்சமாக எடுத்துருக்கனால ஜாரில் போட்டு அப்படியே பொடி பண்ணிக்கலாம். ஈர அரிசினால் புரு புருன்னு இருக்குங்க, அதனால் இதை சலிச்சிக்கலாம். மாவு மணல் மணலாக வர மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நாம் ஈர அரிசி பயன்படுத்தியிருக்கோங்க. நமக்கு மாவு இந்த மாதிரி இருக்குங்க. உப்பை தண்ணியில் போட்டு கரைச்சி லேசாக இப்படி தெளிச்சிக்கோங்க. மாவை நல்லா பரட்டி பரட்டிட்டு ஈர துணியில் இட்லி குப்பரில் இப்படி அள்ளி வைங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் எடுத்துருக்கனால இப்படி அவிக்கிறேங்க. இல்லைன்னா இதை முத நாளே ஆவி கட்டணுங்க. நாம் அரைப்படிக்கு மேலே மாவு எடுக்கிறோந்தா அப்படியே அள்ளி வச்சு ஆவி கட்டி மறுநாள் அவிக்கணுங்க. நம்ம கொஞ்சமாக ஈரமாவு எடுத்துருக்கோங்க, இப்படியே வச்சுக்கலாங்க. மாவு வேகட்டுங்க. தேங்காய் துருவிக்கலாம், ஏலக்காய் நுணுக்கிக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துடலாம். நல்லா காஞ்ச வேர்க்கடலைனா லேசாக வறுத்தா போதுங்க. பச்சை வேர்க்கடலைனா நல்லா வறுத்துக்குங்க. தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்த வேர்க்கடலையை ஜாரில் 1 2ஆக பொடிச்சிக்குங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. வேர்க்கடலை ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க, இந்த மாதிரி இருக்கணுங்க. தேங்காயோடையே ஏலக்காய் போட்டு அப்படியே பூ பூவாக துருவிக்கலாம். நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பாக குழந்தைகள் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காவை துருவிட்டேங்க. புட்டு வெந்த வாசனை வருதுங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், புட்டு சூப்பராக வந்துருச்சுங்க. தெரியுதுங்களா? மாவை எடுத்து பிடிச்சோம்னா அப்படி பிடிக்க வரணுங்க. நம்ம புட்டு மாவு ரொம்பவே சாஃப்டாக நல்லா பூ பூவாக வந்திருக்குங்க. வெந்த புட்டு மாவை அப்படியே தட்டில் கொட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம புட்டு மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ஹார்டாக இருந்தால் அப்படியே மென்னி பிடிக்குங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க.
புட்டு மாவு நல்லா வெந்துருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதா இருந்தால், மாவு எடுத்து கையில் பிடிச்சோம்னா பிடிக்க வரணுங்க, பிசு பிசுன்னு இருக்கக்கூடாதுங்க. மாவு நல்லா வெந்திருக்குங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் கொஞ்சமாக மாவு எடுக்கிறாந்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நாம் ஏற்கனவே தேங்காய் துருவலோட ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோங்க. அப்படியே கலந்து விடலாம். நாம் வேர்க்கடலையை ஒன்றும் பாதையாக ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தாங்க, அதை இப்போ சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த புட்டு எங்கள் மாமியார் ஸ்டைல் புட்டுங்க. அவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இதில் சீனி சேர்த்துக்கலாம். இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஆமாங்க, நல்லெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நாம் இந்த புட்டோட என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோம்னா, தேங்காய், வேர்க்கடலை, ஏலக்காய், நல்லெண்ணெய், சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துருக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை புட்டை வச்சு பாருங்கள். இனி அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க. இது என் மாமியார் ஸ்டைல் புட்டுங்க. அவங்க இப்படி தாங்க செய்வாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக சூப்பராக நீங்கள் இந்த மாதிரி புட்டு வச்சு பாருங்கள். நல்ல சாஃப்டான டேஸ்டான இந்த புட்டுன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.